Hi guys, welcome back to Girls Expert. இந்த வீடியோவில் நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான சீரியல் பற்றி அப்டேட் தான் ஷேர் பண்ண போகிறோம். விஜய் டிவியில் டெலிகாஸ்ட் பண்ணிகிட்ருக்க சீரியலில் ஒன்று தான் ஐயனார் துணை. ரொம்பவே பாப்புலர். ஸோ சீரியல் பாப்புலரான ஆஃப்டர் நிறைய லாங்குவேஜில் ரீமேக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ லாங்குவேஜ் அப்படின்னு பார்க்கும்போது மலையாளம் பண்ணியிருக்காங்க, அதுக்கு ஆஃப்டர் வந்து கன்னடத்தில் பண்ணியிருக்காங்க, இப்போ நியூவாக வந்து தெலுங்குலேயே ரீமேக் ஆகிருக்கு. ஸோ சீரியலோட டைட்டில் வந்து பொடரில்லோ. ஸோ நமக்கு வந்து டைட்டில் ஐயனார் துணை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வீட்டாக இருக்குது. ஸோ அந்த லாங்குவேஜில் அந்த மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ இதில் என்ன இன்ஃபர்மேஷன் அப்படின்னு பார்க்கும்போது இதில் இப்போ ரீசெண்டாக தெலுங்கில் ப்ரொமோ ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ ஸ்டார் மால தான் இந்த சீரியல் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இந்த சீரியலில் ஹீரோவாக யார் ஆக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது நிறையவே வந்து அதர் லாங்குவேஜாக இருந்தாலும் ஹீரோ ஹீரோயின் இவங்க இருந்தால் நல்லா இருக்கும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு வியூவர்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரி தெலுங்கில் ஆல்ரெடி தமிழில் ஆக்ட் பண்ண தமிழ் ஆக்டர் தான் ஹீரோவாக ஆக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ யார் அப்படின்னு கேட்கும்போது தீபக். ஸோ இவங்க நிறைய சீரியல்ஸ் பண்ணியிருக்காங்க, மெயின் லீடில் பண்ணியிருக்காங்க, சப்போர்ட்டிங் ஆக்டராக பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க தான் சோழன் கேரக்டரில் வந்து ஆக்ட் பண்ண போகிறாங்க. ஆல்ரெடி வந்து விஜய் டிவியில் ஆக்ட் பண்ண சில ஆக்டர்ஸ் வந்து மெயின் லீடில் அதர் லாங்குவேஜில் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இன்க்ளூடிங் இவங்களும் இப்போ ஸ்டார் மாலை என்ட்ரி கொடுத்துருக்காங்க. இதில் சோழனோட கேரக்டரை தீபக் தான் பண்ண போகிறாங்க. ஸோ அவங்களோட ப்ரொமோவும் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ தமிழ் வியூவர்ஸ் நீங்கள் வந்து என்ன சொல்கிறீங்கன்னா நம்ம சோழன் கெட்டப்க்கு இவங்க பர்ஃபெக்டாக இருப்பாங்களா அப்படின்றத கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஹீரோயின் தமிழா அப்படின்றத நம்ம அப்கமிங்கில் பார்க்கலாம். ஸோ இவங்களுக்கு சூட்டபுளாக யார் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ற கெஸ்ஸிங்ஸ் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.